காலை வணக்கம், நான் அன்வீக்ஷா. இன்றைய ட்ரெண்டிங் செய்திகள் இதோ. சென்னை முன்னாள் மேயரும் மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனருமான சைதை துரைசாமியின் மகன் வெற்றி துரைசாமியின் உடல் மீட்கப்பட்டுள்ளது. நண்பன் படத்தில் வருவது போல சுயநினைவற்ற தாத்தாவை பைக்கில் ஏற்றிக்கொண்டு பேரன் ஒருவர் சட்னா மருத்துவமனைக்குள் நுழைந்த சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. கியூபாவில் பொருளாதார நெருக்கடி மற்றும் உணவு பற்றாக்குறைக்கு மத்தியில் 133 டன் கோழிக்கறியை திருடி விற்பனை செய்ததாக 30 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கமல்ஹாசன் தயாரிக்கும் sk21 திரைப்படத்திற்காக நடிகர் சிவகார்த்திகேயன் தீவிர ஒர்க் அவுட் செய்து கட்டுமஸ்தான் உடற்கட்டுக்கு மாறி இருக்கிறார். இந்தோனேஷியாவில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி கால்பந்து வீரர் பலியான சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விரிவான செய்திகள். சென்னை முன்னாள் மேயரும் மனிதநேய அறக்கட்டளையின் நிறுவனருமான சைதை துரைசாமியின் மகன் vettriduraisamy. திரைப்பட இயக்குனரான vettriduraisamy தனது அடுத்த அடுத்த படத்தின் படப்பிடிப்பு தளங்களை தேர்வு செய்ய நண்பர் கோபிநாத்துடன் இமாச்சல பிரதேச மாநிலத்துக்கு சென்றிருந்தார். இமாச்சல பிரதேச மாநிலத்தில் உள்ள கஷங் நாலா பகுதியில் இவர்கள் சென்ற கார் கட்டுப்பாட்டை இழந்து சட்லஜ் ஆற்றில் கடந்த 4ஆம் தேதியன்று கவிழ்ந்தது. விபத்து குறித்து தகவலறிந்த சென்ற மீட்பு படையினர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோபிநாத்தை மீட்டனர். ஆனால் வெற்றி துரைசாமியும் உள்ளூரை சேர்ந்த கார் ஓட்டுநர் தன்ஜினும் காணாமல் போயினர். அதன் பிறகு தன்ஜினின் சடலம் மீட்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னை முன்னாள் மேயர் சைதை துரைசாமியின் மகன் வெற்றியின் உடல் சட்லஜ் ஆற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. vettriduraisamy ஆற்றில் காணாமல் போய் 8 நாட்களுக்கு பிறகு அவரது உடல் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் சட்னாவில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் மாவட்ட மருத்துவமனையில் ஒரு நபர் தனது தாத்தாவை ஏற்றிக்கொண்டு அவசர சிகிச்சை பிரிவுக்கு நேராக மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற சம்பவம் அனைவரிடமும் அதிர்ச்சியை உண்டாக்கி உள்ளது. இந்த சம்பவத்தின் வீடியோ எக்ஸில் வெளிவந்துள்ளது. அதில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுபவர் அவசர சிகிச்சை பிரிவின் நடுவில் திடீரென நிறுத்தப்படுவதை காணலாம். முதியவர் சுயநினைவின்றி காணப்பட்டதையடுத்து மருத்துவமனை ஊழியர்கள் அவருக்கு உதவியாக இருசக்கர வாகனத்தில் இருந்து இறங்கினர். என்ன நடந்தது என்று மருத்துவர் கண்டுபிடித்ததும் அவசர சிகிச்சை பிரிவில் அந்த நபரை அவர் செய்ததை கண்டித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றது. இருப்பினும் அந்த நபருக்கு சமூக வலைத்தளங்களில் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது. வெள்ளிக்கிழமை cuba அரசு தொலைக்காட்சி ஒளிபரப்பிய செய்தியின்படி தலைநகர் ஹவானாவில் உள்ள அரசு கிடங்கில் 1660 பெட்டிகளில் இருந்த இறைச்சியை திருடர்கள் எடுத்துச் சென்று விற்றனர் என்றும் விற்பனையில் கிடைத்த பணத்தை வைத்து பிரிட்ஜ், லேப்டாப், டிவி, ஏசி போன்ற மின் சாதனங்களை வாங்கியதாகவும் கூறப்படுகிறது.
குற்றம் சாட்டப்பட்ட 30 பேரில் ஆலையில் பணிபுரியும் ஷிப் முதலாளிகள் மற்றும் தகவல் தொழில்நுட்ப தொழிலாளர்கள், பாதுகாப்பு காவலர்கள் மற்றும் நிறுவனத்துடன் நேரடியாக தொடர்பில்லாத வெளியாட்களும் அடங்குவர். சந்தேகிக்கப்படும் நபர்கள் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டால் cuba நாட்டுச் சட்டப்படி 20 ஆண்டுகள் வரை சிறைத்தண்டனை அனுபவிக்க நேரிடும் என்று கூறப்படுகிறது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகி வரும் திரைப்படம் SK21. இப்படத்தை கமல்ஹாசனின் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. இயக்குனர் முருகதாசிடம் உதவி இயக்குனராக பணியாற்றியவரும் ரங்கூன் படத்தை இயக்கியவருமான ராஜ்குமார் பெரியசாமி தான் SK21 திரைப்படத்தையும் இயக்கியுள்ளார். இப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடிக்கிறார். இப்படத்திற்கு ஜிவி பிரகாஷ் குமார் இசையமைக்கிறார். அந்த வகையில் நேற்று SK21 படத்தின் முதல் அப்டேட் வெளியானது. அதன்படி இப்படத்தில் இராணுவ வீரனாக நடிப்பதற்காக கடினமாக ஒர்க் அவுட் செய்து கட்டுமஸ்தான் உடற்கட்டுக்கு மாறி இருக்கிறார் சிவகார்த்திகேயன். அதுமட்டுமின்றி துப்பாக்கி சுடுதல் பயிற்சியும் எடுத்துள்ளார். அவரது ஒர்க் அவுட் காட்சிகள் அடங்கிய மேக்கிங் வீடியோவை வெளியிட்ட படக்குழு வருகிற பிப்ரவரி 16 தேதி SK21 படத்தின் டைட்டில் டீசர் வெளியிடப்படும் என அறிவித்துள்ளனர். இந்தோனேஷியாவில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது கால்பந்து வீரர் மின்னல் தாக்கி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் மைதானத்தில் தனியாக நின்று பந்தின் வருகைக்காக வீரர் ஒருவர் காத்து கொண்டிருந்தார். அவரிடம் பந்தை பாஸ் செய்ய மற்றொரு வீரர் ஆர்வமாக இருந்தார். அப்போது மின்னல் தனியாக நின்று கொண்டிருந்த வீரரை தாக்குகிறார். இதில் அவர் கீழே விழுந்த நிலையில் சக வீரர் வேகமாக ஓடிச் சென்று பார்க்கிறார். இதையடுத்து அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனால் சக வீரர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.